ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து கோதுமை மாவு இல்லை, மைதா மாவு மட்டும் தான் இருந்துச்சு. சரி மைதாலே வந்து சப்பாத்தி மாதிரி போட்டு பார்ப்போம் அப்படின்னு. தெரியுதா? அது லெஃப்ட்டு ரைட்டு மாதிரி தான் தெரியும், தெரியுதுன்னு நினைக்கிறேன். அதிலே போடுவோம் அப்படின்ட்டு ரெடி பண்ணோம். தக்காளி கூட்டு மாதிரி வச்சு, தக்காளி பச்சடின்னு சொல்லுவோம் நாங்கள், கூட்டுன்னெலாம் சொல்ல மாட்டோம். தக்காளி பச்சடி வச்சு இந்த மைதாவில் ரொட்டி போட்டு பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு. புதுசாக தான் ட்ரை பண்ணுவோம், எல்லாமே கற்றுக்கிறது தானே. சரி, இப்போ நான் வெங்காயம் நறுக்க போகிறேன். வெங்காயம் தக்காளி நறுக்க போகிறேன். புதினா மல்லி எல்லாம் இருக்குது, பச்சை மிளகா. இவர் வந்து இப்போ மைதா மைதா கொட்டிட்டாரு. கொஞ்சம் உப்பு போடுங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கிட்டால் போதும். நாங்கள் அப்படி தான் ரெண்டு பேரும், நான் நறுக்கி கொடுப்பேன், அவர் சமைப்பார். ஒரு நேரம் மாவு அவர் பிணைஞ்சு வச்சுருவார், நான் ஏதாவது காய் நறுக்குவேன், தேய்ச்சி தேய்ச்சி கொடுப்பேன், அவர் போட்டு எடுத்துகிட்டு அப்படி தான் நாங்கள் சேர்ந்து செய்கிறது. நம்ம தானே, நம்ம வீடு, நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட போகிறோம், பிள்ளைங்க சாப்பிட போகுது, அப்படி தானே. வெங்காயத்தை உரிச்சுக்கிடுவோம். வெங்காயத்தை உரிக்கிறேன். இப்போ அருகாமனையை விட எனக்கு வந்து கத்தி தான் ஈஸியாக இருக்கும்.
இந்த எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கணும்.
ஊற்றுங்க ஊற்றுங்க. எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டோம்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இது வந்து பிணைஞ்சு முன்னாடியே வச்சிட்டோம்னா எனக்கு கொஞ்சம் நல்லா, அதாவது எப்படின்னா கல்லில் போகும்போது நல்லா உப்பு உப்பு வரும். நம்ம உடனே பிணைஞ்சு, இந்த மழை நேரமாக இருக்குல்ல, சூடாகவே சாப்பிடணும். பிணைஞ்சு வைக்க முடியல. சாப்பாடு கொஞ்சம் தான் இருந்துச்சு, அதனால சரி இந்த வேலையை செய்வோம் அப்படின்னு. நிறைய கற்றுக் கொடுத்துட்டேங்க சமைக்கிறதுக்கு அவருக்கு. நல்லா நானே எங்கேயாச்சும் வெளியில் போயிட்டா கூட பசங்களுக்கு சமைச்சு வச்சுருவார் அந்த அளவுக்கு. ஏன்னா எல்லாம் எல்லா வேலையும் கற்றுக்கணும். ஆம்பளை தான் செய்யணும், பொம்பளை தான் செய்யணும் அப்படிலாம் இல்லை. எங்களுக்குள்ளே ஆயிரம் சண்டை வரும், அப்புறம் சமாதானம் ஆகும், அப்புறம் பேசிக்க மாட்டோம் ஒரு நாள், அப்புறம் பேசிக்குவோம். ஆனால் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். அது ஒன்றும் எனக்கிட்ட அந்த ஒரு இது இருக்குது. கொஞ்ச நேரம் காணோம்னாலும் சண்டை போடுவேன், திட்டுவேன். கொஞ்ச நேரம் காணோம்னாலும் நான் தேடிடுவேன். எனக்கு இப்படி சேர்ந்து செய்கிறது தான் பிடிக்கும். தனியாக ஒரு ஆளாக செய்கிறது எனக்கு பிடிக்காது.
தனியாக செஞ்சால் ஒரு ஆளாக கஷ்டப்படணும்.
கஷ்டப்படுறதுக்கு இல்லைம்மா,
ரெண்டு பேர் சேர்ந்து செஞ்சு
சேர்ந்து செஞ்சுட்டு அந்த வேலையை சேர்ந்து சாப்பிடும்போது அது கொஞ்சம் நல்லா தெரியும் எனக்கு. நான்லாம் எப்போவுமே எனக்கு வேலையிலையும் சரி, நூறு நாள் வேலைக்கு போகிறோமா, தனியாக இருக்கிறது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. நாங்கள் ஒரு கேங்காக ஒரு மூணு நாலு பேர் உட்காந்துக்குவோம் ஒன்றா, நல்லா சிரித்து பேசிக்கிட்டு அந்த பகிர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிலாம் இருக்கு.
சேர்ந்து வேலை பார்த்தோம்னா ரெண்டு பேரும் நம்ம குடும்பமே உட்காந்து சாப்பிடலாம்.
ம்
அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை இதில்.
பொண்டாடி நீ சமைச்சிரு போ அப்படின்ட்டு நம்ம போய் உக்காந்துக்க கூடாது. இப்போ ஒரு பொண்ணு வந்து பீரியட்ஸ் ஆயிட்டான்னு வைங்களேன், எவ்வளோ வலிக்கும் தெரியுமா? ஆ ஒரு குழந்தைய பத்து மாதம் சுமந்து எடுக்கிறா. ஆணுக்கு அந்த கஷ்டம் இருக்கா? சம்பாரிச்சு கொடுக்குற கஷ்டம் ஒன்று தான். ஆனால் அதனால நம்ம சம்பாரிச்சிடலாம். இப்போ யார் தான் வேலைக்கு போகல? எல்லாரும் வேலைக்கு போகிறாங்க. ஆனால் ஒரு பொண்ணுக்கு வலிச்சிச்சுன்னா யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? ஒன்றும் பெத்த தாயிட்ட சொல்ல முடியும், இல்லை தகப்பன்ட்ட சொல்ல முடியும். வேறு யார்கிட்ட? கணவன்கிட்ட தான் மெயினாக சொல்ல முடியும். அவங்கள்ட்ட பிறந்த பிறந்தப்ப மட்டும்தான் பிறந்து வளர்ந்து ஆளாகி அப்போ தான் அவங்கள்ட்ட சொல்ல முடியும். நம்ம வாக்கப்பட்டு போகிற இடத்துல யார்கிட்ட சொல்ல முடியும்? மாமியார்கிட்ட போய் சொல்ல முடியுமா? கணவன்கிட்ட தான் எல்லா விஷயத்தையும் பகிர முடியும். இதே மாதிரி இவர்கிட்ட நான் எல்லா விஷயத்தையுமே அவர்கிட்ட சொல்லிடுவேன், எதையுமே மறைக்க மாட்டேன், எல்லாத்தையும் சொல்லிடுவேன். கேளுங்க அவர்கிட்ட, வீடியோக்காக சொல்லலை, எல்லா விஷயத்தையுமே நான் எப்படி எங்கே பிறந்து வளர்ந்து ஆளாகி இன்னைக்கு தேதி வரைக்கும் எல்லா விஷயத்தையுமே நான் வந்து அவர்கிட்ட ஷேர் பண்ணிடுவேன். எனக்கிட்ட ஒளிவு மறைவெல்லாம் இருக்காது. போய் படி. அதனால் என்கிட்ட ஒளிவு மறைவெல்லாம் இருக்காது. நிலப்படி சின்னதாக இருக்கா, டம்மு டம்முன்னு எல்லாரும் அடி வாங்குவோம். அது
அதான் நான் தான் நிறைய அடி வாங்குவேன்.
இவர் வளர்ந்தவரா,
நான் கொஞ்சம் வளர்ந்தியா ஹைட்டாக இருக்கேனா எனக்கு தான் ஓயாம மண்டையில் டம்மு டம்மு.
அடி விழுந்துக்கிட்டே இருக்கும். கவனிக்க. ஏன்னா அந்த காலத்து வீடு ஆனால் நல்ல ராசியான வீடு, சின்ன வீடாக இருந்தாலும். ஏன்னா இந்த வீட்டை வேலையும் சுருக்கம்னு வச்சுக்கோங்களேன், வேலையும் சுருக்கம். அந்த காலத்து வீடு, இதில் தான் எல்லாரும் பிறந்தாகலாம். இது வந்து மாடு கட் மாட்டுக்காக கட்டியிருக்காங்க. பசுவதி இருந்த இடம்ல இந்த வீடு. ஆனால் இப்போவும் நாங்கள் எங்களோட கண்ணுக்குட்டியை கட்டிடுவோம் நைட்டுக்கு. ராசியான வீடு இந்த வீடு. எல்லாருமே இந்த வீட்டில் இருந்து வீடு கட்டி தான் போயிருக்காங்கன்னு சொல்லுவாங்க. நல்ல ராசியான வீடு, எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச வீடு இது. உண்மையிலே நம்ம வந்து வீடியோ பார்த்துக்கிட்டு நடிச்சுக்கிட்டு படம் கட்டிக்கிட்டு அப்படி இல்லாமல் நம்ம ஒடியா ஒடியா வா வா, எங்கள் அத்தை மக வேலை முடிஞ்சு வந்துட்டான். வா சும்மா வா, தெரியாது உன் முகம், வா ஒடியா. அது தெரியாது, என் பக்கத்தில் எப்படி வந்து உட்காரு வா, தெரியாது வா, சும்மா வா, அத்தாச்சி மறைச்சிக்கிறேன், சும்மா வா. அத்தை மக இப்போதான் வேலை விட்டு வாரா.
ஆமாம், அங்கே ஒரே கிளியர் கிழிச்சிட்டு வந்துட்டாங்க.
வெங்காயம் நறுக்கிக்கிட்டு இருக்கேன்.
அப்படியே புரிஞ்சுக்க அங்கிட்டு ஓட்டிட்டேன் நான்.
ம் ஓடு.
கால் முடக்கு.
ம் என்ன வெக்கம், பஸ்ஸில் போகிறோம், ஆயிரம் பேர் நம்மளை பார்க்குறாங்க.
ம் அதுக்காக
வெக்கப்பட்டா பஸ்ஸில் போகாமல் இருக்க முடியுமா? இதில் என்ன வெக்கம்? நானும் அந்த ஒரு சில விஷயத்துக்கு நம்ம பெண்ணா பிறந்தா அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு இதெல்லாம் வேணும்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து நான் என் குடும்பத்தில் பேசுகிற மாதிரி தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். கேமராக்காக இல்லை, நான் இயல்பாக அந்த நடிச்சு அப்படியே எனக்கு அது தெரியாது, சிரிச்சிடுவேன்.
நடிச்சது என்ன அவார்டாக வாங்க போகிறோம் நாங்கள்? நேர்மையை பேசிட்டு போயிடணும். ஒருத்தர் மூஞ்ச கட்டம் வெக்கப்படன்னு சொல்கிறார். நாலு பேர் பார்க்கட்டுமே நம்ம மூஞ்சி.
என்ன வெக்கம், உலகத்துல எவ்வளோ பேர் சேனல் வச்சு என்னென்னமோ ஆடுறாங்க பாடுறாங்க.
ஆ
நாங்கள் என்னத்த ஆடுறோம்? இந்த முளைப்பாரிக்கு ஆடணும் அவ்வளோதான். நீ அடுத்த வருஷம் தான். அதுவுமே ஃபஸ்ட்லாம் நான் தானாகவே கொட்ட மாட்டேன், எனக்கு வெக்கமாக இருக்கும். ஏன்னா பிள்ளைய பூரா மாமா சொந்தம் பந்தம் பூரா பேரும் பார்ப்பாங்க, கஷ்டமாக இருக்கும் எனக்கு. இப்போ வந்து எனக்கு இப்போ நான் தானானே கொட்டினா எல்லாரும் வந்து பிள்ளைய பூரா வருதா, வாங்க வாங்க நீங்கள் கொட்டுறதா நல்லா இருக்கும், குச்சி குச்சி வாங்க வாங்க அப்படின்னு இப்போ எல்லாம் சேர்ந்து கொட்டுதுங்க. சந்தோஷமா இருக்கும். பகிர்ந்துக்கிறணும் சாப்பாடாக இருக்கட்டும், இப்போ நாங்கள் லைஃப்பை பகிர்ந்துக்கிட்டோம். மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் தெரியாத விஷயத்த ஒருத்தர்கிட்ட பேசும்போது மன மகிழ்ச்சியாக இருக்கும், கற்றுக்கலாம். எனக்கெல்லாம் பெரியவங்ககிட்ட பேசு கேட்குறது, கதை கேட்குறது ரொம்ப பிடிக்கும். சின்ன பிள்ளைகள்கிட்ட நமக்கு தெரியாத விஷயம் அதுங்களுக்கு ஆயிரம் விஷயம் தெரிஞ்சிருக்கும், அதுங்கள்ட்ட கேட்குறது அதை விட ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
ம் என்னையே கேளுங்க, நான் கரெக்டாக சொல்கிறேன். நான் அந்த மாதிரி நான் ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருந்தேன். நான் இங்கே வந்துட்டேன். ஒரு பொண்ணை நம்பி நான் இங்கே வந்துட்டேன். என் பெத்தவளை விட்டுட்டு இங்கே வந்துட்டேன். பொண்டாட்டி தான் எனக்கு
ஆனால் பிறந்தது இந்த ஊர் தானே.
நான் பிறந்தது இந்த ஊர் தான், ஆனால் வளர்ந்தது அந்தமான்.
ஆ அது வந்து நம்ம கையில் என்னங்க இருக்குது? நம்ம வாழ்க்கையில் நம்ம சேரும்னு நமக்கே தெரியாது. இயற்கை என்னவோ அது நடந்துருச்சு என்ன.
அவங்க
ஆனால் இவர் ஆல்ரெடி வந்திருக்காரு இங்கே. வந்து அவங்க அம்மாச்சி சாப்பாடு போடல வைக்கல, யாரும் பார்க்கல வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அந்தமானுக்கே போயிட்டாராம். இப்போ என்ன விட்ட குறையோ தொட்ட குறையோ தெரியலை. ஆனால் அவங்கள அந்த காலத்தில் வாழ வச்சது எங்கள் தாத்தா. இப்போ அந்த தாத்தாவோட பேத்தி, மூத்த மகவோட்டு பேத்தி என்னை எப்படியோ எங்கள் ரெண்டு பேரும் சேர்றதுக்கு இறைவனோட கட்டளை என்ன.
கட்டலை.
நம்ம கையில் எதுவுமே இல்லைங்க. நான் அந்தமான் போய் இவரை கூட்டிகிட்டு வருவோம்னு நான் ஒரு நிமிஷம் கூட நான் நினைக்கவே இல்லை.
ஆனால் நான் ஐயப்பன் கோயிலுக்கு வருஷம் வருஷம் மாலை போடுவேன். நான் ஐயப்பன் ஓயாமல் கேட்பேன், எனக்கு ஒரு வாழ்க்கைக்கு ஒரு பொண்ணு கிடைக்கலையப்பா, இப்போ எட்டு வருஷமாக இருக்கனேப்பா, எனக்குன்னு ஒரு வாழ்க்கை வேணுமேப்பா. அவங்களுக்கு அங்காள சரி விட்டால் எனக்கு ஐயப்பன் வெட்டி விட்டார். போ.
ஆனால் நான் முருகனை முழுமையாக நம்பினேன். என்னோட முருகன் தான் எனக்கு என் வாழ்க்கையை கொடுத்ததே.
ஆமாம்
என் சேனலில் போய் பாருங்கள், நான் முருகனாக தான் வச்சுக்கிட்டு இருப்பேன். எனக்கு அவர் தான் எனக்கு உசுரே, அவர் தான். என் கையில் கூட பாருங்க, எந்த நாளும் அவரோட காப்பு தொங்கிக்கிட்டே இருக்கும்.
ஆமாம், நானும் வேற கழுத்தில் வேற முருகனை போட்டுட்ருக்கேன். என்ன பண்ணுறது, எங்கள் லைஃப் ஓடணுமே. எங்கள் ரெண்டு பேர் லைஃப் இதில் தான் இருக்குது.
அவரை விட்டால் எங்களுக்கு வேறு யாருங்க இருக்கா?
இல்லை,
அவர் தாங்க எங்கள் அப்பா, அம்மா, தெய்வம் எல்லாமே அவர் தான்.
இந்த எங்கள் பெற்றவங்க இருக்காங்க.
ரெடி பண்ணி நீ சாப்பிட்டு படுக்க. மணி என்னப்பா?
எட்டு மணி ஏழரை மணி ஆகுது, ஒன்பது மணி ஆயிரும்.
ஒம்பது மணி ஆயிரும் நாங்கள் சாப்பிட்டு படுக்கிறதுக்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓகே, பாய்.
பாய் பாய்.
வைக்கிறோம்.